இன்னைக்கு நம்ம ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து குதிரைவாலி கஞ்சி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து அரை கப் குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் டுவெல் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா அது வந்து ஊற வைக்கிற டைம் கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ ஓவர் நைட் ஊற வச்சாலும் ஓகே தான். அது கூடவே நான் வந்து ஒரு அரை கப் வந்து சிறுபயிறு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் நாலு பங்கு தண்ணி வச்சுட்டு அதில் அதை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம இப்போ அந்த ஊற வச்சிருக்கதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை போட்டு அதையும் நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டுருங்க. அது கூடவே நான் ஒரு பதினஞ்சு இருபது பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அது பூண்டு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ பூண்டு நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ணால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பூண்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் நம்மளோட கஞ்சிக்கு. லாஸ்ட்டாக வந்து நான் வந்து அரை முடி தேங்காவை நல்லா கெட்டியாக பால் எடுத்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த கஞ்சி வந்து நம்ம நீங்கள் அத்லெட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா வந்து இது கொலஸ்ட்ராலை ரொம்ப லோவர் பண்ணும். அப்புறமா பிளட் சுகர் கவுண்ட்டையும் கம்மி பண்ணும். அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஸோ ஃபேட் கண்டென்ட் ரொம்ப கம்மி தான் இதில். அப்புறம் நார்மல் ரைஸ் சாப்பிட்றதுக்கு இப்போ எல்லாருமே இந்த மில்லட்ஸ்க்கு மாறிட்டு வராங்க. ஸோ இந்த கஞ்சியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெயில் டைமில் உடம்ப ரொம்ப டீஹைட்ரேட்டாக வச்சுக்கும் இந்த கஞ்சி. நான் இதில் ஏழு விசில் போட்டு எடுத்திருக்கேன். பாருங்க எப்படி நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி குழஞ்சி வேகணும், அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால தான் நான் நாலு பங்கு தண்ணி வைக்க சொன்னேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துடும். இந்த டைம்ல நம்ம வந்து இந்த தண்ணிக்கு பதிலாக தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு, உடம்பு நல்லா நரிஷ் பண்ணும் நம்மளை. ஸோ வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே கொடுத்து பழகிருங்க, ரொம்பவே நல்லது. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட் நம்ம உப்பு போட்டால் போதும். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டோம்னா வந்து தேங்காய் பால் திரிஞ்சு போயிடும். ஸோ ஃபஸ்ட்டே உப்பு போட தேவையில்லை. போட்டு நல்லா வேக வச்சு இது கூடவே நீங்கள் வந்து ஊறுகாய் எதுவாக இருந்தாலும் தனியாக கூட இதை சாப்பிட்டுக்கலாம். நான் இதில் வந்து கருப்பட்டி போட்டு சாப்பிடுவேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ட்ரெடிஷ்னலாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் நான் கண்டிப்பாக போடுவேன். அப்புறமா இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.